ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி புதன்கிழமை என்ன சமையல்னா சூடான ஒயிட் ரைஸ் அண்ட் பச்சைப்பயிறு குழம்பு வித் பொடலங்காய் பொரியல். பொடலங்காய் பொரியல் வாரத்தில் 2 நேரம் சேர்த்தலாம். இதில் வந்து இரும்பு சத்து, மேக்னீசியம், அயோடின் எல்லாம் சத்து இருக்குது. அதனால் வாரத்தில் 2 நேரம் 2 நாள் தாராளமாக சாப்பிடலாம். நீர்ச்சத்து காய், உடம்புல இருக்க கழிவுகள், அசுத்தங்கள் எல்லாம் ரத்தத்தில் இருந்தாலும் உடம்புல எந்த பகுதி இருந்தாலும் அந்த அசுத்த கழிவுகளை நீக்கி வேர்வை வழியாகவும் சிறுநீர் வழியாக வெளியேற்றிடும். அதுவும் இல்லாமல் உடல் எடையை நல்லா குறைக்கும். வாரத்துக்கு 2 நேரம் சாப்பிட்டா நான் சீக்கிரத்தில் குறைஞ்சிரும். அப்புறம் சர்க்கரை வியாதிக்கு நல்லது. அந்த சர்க்கரை வியாதியை நல்லா, சர்க்கரை நோயை வந்து நல்லா கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கும். நீர் சத்து, நார் சத்து இருக்கிறதுனால பொடலங்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பொடலங்காய் யாரும் அதிகமாக விரும்புறதில்ல, ஏதோ ஒரு சிலர் செய்வாங்க. ஆனால் இது மற்ற காய் செய்கிற மாதிரி இந்த காய் வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிட்டா உடம்புல இருக்கிறது எல்லாமே படிப்படியாக கொழுப்பு சத்துக்கள்லாம் குறையும். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் பொடலங்காய் பொரியல் வித் கருவாடு. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைஞ்ச கருவாடு. நல்லா உடம்புக்கு நல்லா சளி, காய்ச்சல், அப்போ அந்த கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தாலும் நல்லா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நானும் சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க. அப்புறம் சிக்கன் குனியா, டெங்கு இதுக்கெல்லாம் கருவாடு நல்லது. இதை அப்பப்போ சேர்த்துக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் samayal இதுதான். பாய்.